அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஹலோ சார் நான் மசாஜ் கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணுறேன் லோன் விஷயமா மூணு மாட்டி உங்கள்கிட்ட பேசிட்டேன் நீங்கள் பிஸியாகவே இருக்கீங்க என்ன பண்ணுறது காலையில் சீக்கிரமாக டியூட்டி கிளம்பிடுறேன் நைட் ஆயிடுது வீட்டுக்கு வர்றதுக்கு நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள் நான் அங்கேயே வந்து லோன் பற்றின டீட்டெயிலாம் உங்களுக்கு சொல்கிறேன் சரி மேப் அனுப்புகிறேன் வந்து சேருங்க ஒன்வர் என்ன அது ரூட் மேப் சுற்றி சுற்றி வர்றோம் இந்த கோயிலை தான் காட்டுது ஆனால் பார்ட்டி எங்கே இருக்கான்னு தெரியல ஹலோ சார் உங்கள் ரூட் மேப்படி நான் வந்துட்டேன் ஆனால் இங்கே வீடு எதுவும் இல்லை ஒரு கோயில் தான் இருக்குது அந்த கோயிலுக்கு பக்கத்தில் ரைட் சைடு வாங்க என்னது இங்கே ஒரு பிச்சைக்காரன் தான் நிற்கிறான் ஆனால் நீங்கள் மசாஜ் கம்பெனியில் தானே வந்திருக்கீங்க அதை எப்படி உங்களுக்கு தெரியும் நீங்கள் லோன் கொடுக்குறேன்னு சொன்னது எனக்குத்தான் ஆஹா உனக்கா லோன் கொடுக்குறேன்னு சொல்லி மாஞ்சி மாஞ்சி ஃபோனில் பேசினேன் ஃபோன் வந்ததுலேருந்து யார் எப்படின்னே கண்டுபிடிக்க முடியலையே ஐயா ம் வந்தாவாக பேசி ரூட்டு மேப்பெல்லாம் அனுப்பி நம்மளை கோவில் வாசலுக்கு வர வச்சுட்டானே ஐயா ஏய்யா என்ன வேலை செய்கிற என்ன வேலை செய்கிறேன்னு மாற்றி மாற்றி கேட்டேன்ல சொல்ல வேண்டியதானே என்னோட ஒரு நாள் வருமானம் என்னன்னு உனக்கு தெரியுமா நீ ஒரு மாதம் அந்த பைக்கில் சுற்றினா கூட உனக்கு அது கிடைக்காது ஆஹா ஐஃபோன் வச்சிருக்கான் ஆத்தி உள்ள இருந்து கத்த கத்தையாக பணம் ஐயா எனக்கு மூணு பேங்க்ல அக்கௌண்ட் இருக்குது கலெக்சினேன் பேங்கில் கட்டுறதுக்குதான் கிளம்பிக்கிட்டுனேன் ஓ ஃபோன் கால் வந்தது அதனால தான் ஒன்று வர சொன்னேன் என்ன அது மூணு பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கா ஆமையா அப்புறம் எதுக்கியா கோயில் வாசலில் உட்காந்து பிச்சை எடுக்கிற யவ் பிச்சை எடுத்து தான் ஏன் மூணு பேங்க்லேயே அக்கௌண்ட் வச்சுருக்கேன் ஏன் சார் இவ்வளோ பணம் வச்சுருக்கேன் உங்களுக்கு லோன் எதுக்கு ஏயா நானே லோன் கேட்டேன் நீ தான் லோன் லோன் ஃபோன் பண்ணி லோன் வாங்கிக்கிறீங்களா லோன் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டேன் சரி போனால் போகுதுன்னு உன்னை வர சொன்னால் என்னமோ நான் லோன் கேட்டேன்னு சொல்கிறியே அது சரி ஆமாம் உங்களுக்கு லோன் எவ்வளோ வேணும் எனக்கு ஒரு ஒன் குரோர் தேவைப்படுது என்னது ஒரு கோடியா ஆமையா ஒரு இடஒன் வாங்கி போட்டிருக்கேன் அங்கே ஒரு சொகுசு பங்களா கட்டலான்னு முடிவு பண்ணேன் அதுதான் என்னது சொகுசு பங்களாவா ஆஹா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்